இந்த அலிபாபாவும் 40 திருடர்களும் அப்படிங்கிற மாதிரி ஒரு திவாகரும் 40 மீடியாக்களும் அப்படின்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக பார்க்கலாம். இப்போ திவாகர் அப்படிங்கிற ஒருத்தர் அவருடைய டாக்டர் தொழிலில் ஒரு இன்ட்ரெஸ்டில் தன்னுடைய சில நடிப்பு விஷயங்களை வந்து அவர் பதிவிட்டுட்டு இருக்கிறார். அது எல்லாரும் பண்ணிகிட்ருக்காங்க. பட் இவர் கொஞ்சம் ஓவராக பண்ணுறாரு, நமக்கே தெரியுது. பட் இதை பார்க்கிற மீடியாக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இது ஓவர் சேஷ்டை அப்படின்னு தெரிஞ்சாலும் இது வந்து ஒரு நல்ல விஷயத்த நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணுறது தப்பு இல்லை. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, இது தப்பான தேவையில்லாத விஷயம்னு தெரிஞ்சும் அதை ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. அவர் வந்து நடிகர் திலகம் மாதிரி நடித்து காட்டுறாரு, தனக்கு தானே ஒரு நடிப்பு அரக்கன் ஒரு பேர் வச்சுக்கிறாரு, சூரிய நக்கல் பண்ணுறாரு, சூர்யாவை கிண்டல் பண்ணுறாரு, அஜித் லெவலுக்கு வருவேன்றாரு, நான் லட்சக்கணக்கில் தான் சம்பளம் வாங்குவேன், இப்போ தரமாட்டேன்னு சொல்கிற மாதிரி. ஓகே, அவர் சொல்கிறது வந்து நம்ம தப்பாக சரியான்னு சொல்கிறது அப்புறம். இப்போ இந்த மீடியாக்கள் அப்படிங்கிறவங்க தங்களுக்குன்னு ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறத மறந்துட்டு என்ன பண்ணுறாங்க, தேவையில்லாத விஷயத்தை ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. எதுக்கு? தங்களுடைய மீடியா கவனிக்கப்பட வேண்டும் என்பதற்காக. இப்போ மண்ணை தூக்கி தலையில் போட்டுக்கிட்ட மாதிரி இப்போ என்ன இருக்குது, அவர்னாலே இப்போ அவர் சாபம் போட்டுக்கிட்டு இருக்காரு. மீடியாக்கள் உங்களுக்கு சாபம் போடுறாரு. ஸோ மீடியாக்கள் நம்மளும் தான் வச்சுக்கோமே, மீடியாக்கள் என்ன பண்ணுறோம், நீங்கள் என்னைக்காவது ஒரு கேமரா தூக்கிட்டு போய் ரவுண்டானா கிட்ட நின்று எப்படி போக்குவரத்து விதிமீறல்கள் நடக்குதுன்னு எடுத்திருக்கீங்களா? ஒரு தாலுக்கா ஆஃபீஸில் போய் இந்த மீடியாக்கள் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கிற எல்லா மீடியாக்களும் சொல்கிறேன், போய் ஒரு தாலுக்கா ஆஃபீஸில் போய் நின்றுட்டு அங்கே பொதுமக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு பார்த்துருக்கீங்களா? ஒரு ரேஷன் கடையில் நடக்கிற விஷயங்களை பற்றி ஏதாவது பேசியிருக்கீங்களா? ஒரு காவல்துறை போலீஸ் ஸ்டேஷனில் போய் நின்றுக்கிட்டு, காவல் நிலையத்தில் போய் நின்றுக்கிட்டு அங்கே மக்களுக்கு சர்வீஸ் ஒழுங்காக கொடுக்கப்படுதுன்னு பேசியிருக்கீங்களா? இல்லை. ஏன்னா இது மக்களுக்கு தேவையானது, அதை நாம் செய்ய போகிறது இல்லை. நமக்கு தேவை காசு சம்பாதிக்கணும். அதுக்கு இடைஞ்சலாக எது வந்தாலும் அதை தள்ளி ஓரமாக வச்சு போட்டு, அதாவது நல்ல விஷயங்கள் தானே இடைஞ்சலாக வரும், அதை ஓரமாக வச்சு போட்டு இந்த மாதிரியான என்டர்டெயின் பண்ணி நக்கல் நையாண்டி பண்ணி இதில் காசு சம்பாதிக்கிறது மீடியாக்கள். ஸோ அப்போ இந்த மீடியாக்கள் செய்த மிகப்பெரிய தவறு, ஒரு என்ன சொல்கிறது, தகுதி இல்லாதவரை தூக்கி நிறுத்தியிருக்கிறாங்க. இப்போ அதன் மூலமாக அத்தனை மீடியாக்களின் தகுதியும் கேள்விக்குள்ளாயிருக்கு. இப்போ அவரை வந்து நாம் எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்கிறோம்னா, Dr.Diwagar அப்படிங்கிற ஒருத்தர் நாம் என்ன சொல்லிட்டு இருக்கிறோம்னா, மனநிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறவரை அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஆனால் இல்லை, இந்த அவரை இந்த கண்டிஷனை கூட்டிட்டு இருந்த மீடியாக்கள் அத்தனையுமே நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா அப்படின்னு செக் பண்ணிக்க வேண்டிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. அது எந்த சேனலாக இருந்துட்டு போங்க, உங்களுடைய மனநிலை முதல்ல கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணிக்கங்க. பாசிட்டிவான விஷயங்களை நீங்கள் சரியாக பார்க்குறீங்களா? எனக்கும் அந்த கடமை இருக்குது. பாசிட்டிவான விஷயங்கள் நாம் வந்து வெளியில் காட்டிக்கிறோமா? இல்லை. தப்பான விஷயத்தை கையில் எடுத்தோம், அதை நமக்கே இப்போ மாறி இருக்குது. ஒரு கத்தி மாதிரி தான்.
ஸோ இது இது வந்து மீடியாக்குள்ளே மட்டும் நினச்சிக்க வேண்டியதில்லை. பாலிட்டிக்ஸில் இருக்குது, ஸ்போர்ட்ஸில் இருக்குது, சினிமாவில் இருக்குது, சொசைட்டியில் இருக்குது, எல்லாத்துலேயுமே இருக்குது. தேவையான விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி தேவையானதை விடுறது அப்படிங்கிறது. ஸோ நம்மளுடைய ஃபோக்கஸ் வந்து நல்ல தேவையான விஷயங்கள் மீது தான் இருக்கணுமே ஒழிய இந்த மாதிரியான சின்ன சின்ன சமாச்சாரங்களை விட்டுட்டு அடுத்த லெவலுக்கு போய்க்கணும். அதை நாம் நினைக்கலன்னா இந்த மாதிரி நாம் செய்த சில செயல்கள் நமக்கே வினையாக வந்து முடியும்.